வணக்கம். 10ஆம் வகுப்பு சார்பு அப்படிங்கிற பகுதியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சில எடுத்துக்காட்டுகள் மூலம் முதல்ல சார்பை பற்றிய ஒரு சின்ன ஐடியாவை நீங்கள் பெற்றுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம சார்புக்குரிய வரையறை முறையாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதில் வந்து எக்ஸுங்கிற ஒரு கணம் இருக்குது, ஒய்யுங்கிற ஒரு கணம், ரெண்டுமே வெற்றில்லாத கணம். ரெண்டுலையுமே கண்டிப்பாக உறுப்புகள் இருந்தே ஆகணும். அப்படி இருக்கும்போது தான் நம்ம தொடர்புபடுத்த முடியும். அதை உறவுகள் இருக்கும். உறவுகள் இருந்தால் தான் அதுலேருந்து சார்புகள் கொண்டு வர முடியும். இப்போ எக்ஸில் இருந்து ஒய்க்கு எஃப்ங்கிற சார்பு இருக்கு. இப்போ நம்ம வந்து இது பூரா அம்மா, இந்த இரண்டாவது கணத்தை பூரா நம்ம வந்து எப்பவுமே அம்மா அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த முதல் கணத்தை ஃபுல்லாக பிள்ளைகளுடைய கணம். இது வந்து அம்மாவினுடைய கணம், இது பிள்ளைகளினுடைய கணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ ஜான் அப்படிங்கிறவங்க மேரியினுடைய பிள்ளை, சிவா அப்படிங்கிறது ராணியினுடைய பிள்ளை, அழகி அப்படிங்கிறது ஈஸ்வரியினுடைய பிள்ளை. ஜானுக்கு ஒரு அம்மா, சிவாவுக்கு ஒரு அம்மா, அழகிக்கு ஒரு அம்மா, எல்லாத்துக்குமே ஒவ்வொரு அம்மா இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது எஃப் ஒரு சார்பு, எஃப் ஒரு சார்பு. இப்ப இங்க பாருங்க, ஏல இருக்கிற ஃபுல்லா பிள்ளைங்க, பிஏ ஃபுல்லா அம்மான்னு எடுத்துக்கிறோம். இப்ப அன்போட அம்மா ராணி, அமரோட அம்மாவும் ராணி தான். ஒரு தாய்க்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கலாம், தப்பு இல்லை. அப்ப ரவியினுடைய அம்மாவும் மேரி, ரவியினுடைய அம்மா மேரி. அழகிக்கு வந்து பிள்ளைங்க இல்லை, அழகிக்கு வந்து பிள்ளைங்க இல்லை, பிள்ளை இல்லாத அம்மா, அவங்களுக்கு வந்து பிள்ளை இல்லை அப்படி இருக்கலாம். இருந்தா அதுவும் சார்பு தான். அடுத்த எடுத்துக்காட்டு, பிங்கிற கணத்துல ஜான், சிவா, அழகி 3 பேர் இருக்கிறாங்க. கியூங்கிற கணத்துல மேரி, ராணி, ஈஸ்வரி அப்படிங்கிற 3 பேர் இருக்கிறாங்க. இப்ப இதை ஹச்சுங்கிற சார்பு இவங்களுக்குள்ள இருக்கு. இது ஒரு சார்பா சார்பு இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஜானுக்கு ஒரே ஒரு அம்மா மேரி இருக்கிறாங்க, சிவாவுக்கு ஒரே ஒரு அம்மா ஈஸ்வரி இருக்கிறாங்க. இப்ப அழகிக்கு பார்த்தா அம்மா இல்லை, அழகிக்கு அம்மா இல்லை. எப்படியாவது கண்டிப்பா அம்மா இருந்துதான் ஆகணும். அப்ப அழகிக்கு அம்மா இல்லை அப்படிங்கிற நிலை வரும்போது, இப்ப ராணிக்கு வேணா பிள்ளை இல்லாம இருக்கலாம், ராணிக்கு பிள்ளை இல்லாம இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் ஒரு அம்மா கண்டிப்பா இருந்துதான் ஆகணும். அப்படிங்கும்போது இங்க அழகிக்கு அம்மா இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையில இது ஒரு சார்பு இல்லை.
இது ஒரு சார்பு இல்லை. அடுத்ததாக பாருங்க, நான்காவது எடுத்துக்காட்டு. எம் என்ற கணம் இருக்கு, என் என்ற கணம் இருக்கு, ஐங்கிற சார்பு இதுக்குள்ள இருக்கு. இது ஒரு சார்பா சார்பு இல்லையா அப்படின்னு நாம வந்து பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா ஏங்கிற பிள்ளைக்கு இரண்டு தாய் இருக்கிறாங்க. ஏங்கிற பிள்ளைக்கு இரண்டு தாய். இது சொல்லும் போதே ஒரு குதர்க்கம் இல்லையா? இரண்டு தாய் ஒரு பிள்ளைய வந்து என்னுடைய பிள்ளை என்னுடைய பிள்ளைன்னு வந்து அவங்க உரிமை கொண்டாடுறாங்க. அப்ப இது வந்து ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம். அதனால நிச்சயமாக இந்த ஒரு இடத்துல வந்த உடனே இது சார்பு இல்லைன்னு நம்ம வந்து முடிவு பண்ணிடலாம். அதாவது ஏக்கு இரண்டு தாய் இருக்கிறாங்க, அப்போ ஐ ஒரு சார்பு அல்ல. இரண்டு கணங்களுக்கு இடையேயான உறவுகள் சார்பா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத சில எடுத்துக்காட்டுகள் மூலமா அதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறத நாம கொண்டு வரலாம். இப்போ எக்ஸுங்கிற ஒரு வெற்றில்லா கணம், ஒய்ங்கிற வெற்றில்லா கணம். எக்ஸில் வந்து 1 2 3 4 அப்படின்னு இருக்கு. ஒய்யில வந்து ஏபிசி அப்படிங்கிற உறுப்புகள் இருக்கு. இப்போ இந்த எக்ஸில் உள்ள உறுப்புகளுக்கு பூரா என்ன பெயர் சொல்லுவாங்கன்னா முன் உரு அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடி இருக்கிறதுனால முன் உரு. இதை வந்து ஒய்யில இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு நிழல் உரு அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய நிழல், இதனுடைய நிழல், அதனால இதை வந்து நிழல் உரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா சார்பு அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முன்னுருக்கு ஒரே ஒரு நிழல் உரு மட்டும்தான் இருக்கும். ஒரு முன்னுருக்கு ஒரே ஒரு நிழல் உரு மட்டும்தான் இருக்கணும். ஒன்றுக்கு மேற்பட்ட நிழல் உரு இருந்தா அது வந்து சார்பு கிடையாது. அவ்வளவுதான். சிம்பிளா ஒரே வார்த்தை, ஒரே ஒரு நிழல் உரு மட்டும்தான் இருக்கணும். ஒரு முன்னுருக்கு ஒரு நிழல் உரு அப்படி இருந்தா அது வந்து சார்பு. இப்போ ஒன்றுக்கு பாத்தீங்கன்னா ஏங்கிற ஒரே ஒரு நிழல் உரு மட்டும்தான் இருக்கு. அடுத்து இரண்டுக்கும் ஏங்கிற ஒரே ஒரு நிழல் உரு மட்டும்தான் இருக்கு. மூன்றுக்கு பிங்கிற ஒரே ஒரு நிழல் உரு மட்டும்தான் இருக்கு. ஆனா நான்குக்கு நிழல் உரு இல்லை. சிக்கு முன் உரு இல்லை. இந்த சிக்கு முன் உரு வேணா இல்லாமல் இருக்கலாம், இந்த நிழல் உருக்கு முன் உரு வேணா இல்லாமல் இருக்கலாம். ஆனா கண்டிப்பாக இந்த முன் உருக்கு நிழல் உரு நிச்சயமாக இருக்கணும். அப்போ நான்குக்கு நிழல் உரு இல்லாததுனால இது வந்து சார்பு அல்ல. நான்குக்கு நிழல் உரு இல்லை. எனவே F ஒரு சார்பல்ல. அடுத்ததை பாருங்க, எக்ஸுங்கிற கணம் இருக்கு, ஒய்ங்கிற கணம் இருக்கு. எக்ஸில் வந்து 1 2 3 4 அப்படிங்கிற உருக்கள், முன் உருக்கள் இருக்கு. ஒய்யில வந்து ஏ பி சி அப்படிங்கிற நிழல் உருக்கள் இருக்கு. இப்போ இதுலையும் நம்ம பார்க்கணும். ஒன்றுக்கு எத்தனை நிழல் உரு இருக்கு? பிங்கிற ஒரே ஒரு நிழல் உரு மட்டும்தான். அடுத்து இரண்டுக்கு பிங்கிற ஒரே ஒரு நிழல் உரு மட்டும்தான். மூன்றுக்கு ஏங்கிற ஒரே ஒரு நிழல் உரு மட்டும்தான். நான்குக்கு சிங்கிற ஒரே ஒரு நிழல் உரு மட்டும்தான் இருக்கு. எந்த முன்னுருக்குமே நிழல் உரு இல்லாமல் இல்லை. எல்லா முன்னுருக்களுக்கும் ஒரே ஒரு நிழல் உரு மட்டும்தான் இருக்கு. அப்படிங்கிறதுனால இது வந்து சார்பு. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது எடுத்துக்காட்டுல எக்ஸ்ல ஒரு கணம் இருக்கு, ஒய்யில ஒரு கணம் இருக்கு. இப்ப எக்ஸ்ல 1 2 3 4 அப்படிங்கிற உருக்கள் இருக்கு. ஒய்யில ஏபிசி அப்படிங்கிற உறுப்புகள் இருக்கு. இப்ப இது முன்னுரு, இது நிழல் உரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ ஒரே ஒரு நிழல் உரு மட்டும் இருந்தா தான் அது சார்பு. அதே போல நிழல் உரு இல்லாமல் இருக்கக்கூடாது. இது ரெண்டை மட்டும் நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஒரே ஒரு நிழல் உரு இருக்கணும், நிழல் உரு இல்லாமல் இருக்கக்கூடாது. இது இப்படி இருந்துச்சுன்னா நிச்சயமாக அது சார்பு, அப்படி இல்லைன்னா அது சார்பு அல்ல. இப்போ ஒன்றுக்கு ஒரே ஒரு நிழல் உரு பி இருக்கு. அடுத்து இரண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏங்கிற நிழல் உரு பிங்கிற நிழல் உரு, ரெண்டு நிழல் உருக்கள் இருக்கு. இது இரண்டுக்கு இரண்டு நிழல் உருக்கள் இருக்கு. அப்ப இங்கனையே நமக்கு என்ன ஆயிடுது அப்படின்னாலே அது சார்பு அல்ல அப்படிங்கிறது நாம தெரிஞ்சுக்கலாம். அப்ப ஹச் ஒரு சார்பு அல்ல. மேற்கண்ட எடுத்துக்காட்டுல இருந்து நாம் அந்த நான்கு முடிவுகளை பெறுகிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு முன்னுருக்கு ஒரு நிழல் உரு அப்படின்னு இருக்கலாம். பல முன் உருக்களுக்கு ஒரு நிழல் உரு அப்படிங்கிற மாதிரியும் இருக்கலாம். ஒவ்வொரு முன்னுருக்கும் ஒரு நிழல் உரு கண்டிப்பா இருக்கணும், இல்லாமல் இருக்கக்கூடாது. நிழல் உருக்களுக்கு முன்னுரு இல்லாமல் இருக்கலாம், நிழல் உருக்களுக்கு முன்னுரு இல்லாமல் கூட இருக்கலாம். அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் வந்து சார்பு அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்றோம்.